இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நைட்டு டிஃபனுக்கு வந்து பருப்பே இல்லாமல் சாம்பார் செய்ய போகிறோம். அதாவது எப்படின்னா தக்காளி சாம்பார். இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு மூணு கட் பண்ணியிருக்கேன். பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாய், அப்புறம் தேவையான அளவு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நல்லா குக்கர் காஞ்சிருச்சு. இதில் நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து கடலை எண்ணெய், அதாவது செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் நம்ம வந்து செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம எல்லாம் கடுகு போட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இதில் நம்ம பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் இது கூடயே நம்ம வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். இது கூடயே நம்ம வந்து ஆனியன் கட் பண்ணதும் போட்டுக்கலாம். ஆனியன் கட் பண்ணதும் நம்ம போட்டாச்சு. இதில் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஈஸி மெத்தடு தாங்க, நம்ம சீக்கிரமாக இது பண்ணி முடிச்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுட சுட இட்லி தோசைக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இட்லி செஞ்சுட்டு அதில் வந்து இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனியன் வ வதங்கிட்டுருக்கு. இது கூட நம்ம கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு கொஞ்சமாக ஆனியன் வதக்கிறதுக்காக சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சுன்னு பாருங்கள். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கூட நம்ம தேவையான அளவுக்கு தான் சேர்த்துக்கணும். தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இட்லிக்கு மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இட்லி ஒரு சைடு ஊற்றணும். இப்போது இதெல்லாம் வந்து இப்போ தக்காளி முக்கால் வேக்காடு வந்திருக்கு. கொஞ்சம் வதங்கினா போதும். இதில் நம்ம வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி வெறும் மிளகாய்த்தூள் வெறும் மிளகாய்த்தூள் கொஞ்சம் சால்ட் தேவையான அளவு. நம்ம ஆச்சி வந்து சாம்பார் பவுட்ரு யூஸ் பண்ண போகிறோம். இதில் கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம்.
முடியாது.
கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு. நல்லா ஒரு கிண்டு கிண்டிடலாம். நல்லா ஒரு விசில் வரட்டும். அப்புறம் நம்ம இட்லி ஊற்றிக்கலாம்.
ஆஃப் பண்ணு குனின்றேன் நான். இப்போ அவனாவது ஏதோ ஏறினான், எதுவுமே இன்னும் ஏறாம. ஒன். ஆ வை, தள்ளி வை. வீடியோ பார்க்குறான் பாரு சுரேஷ. பாரு, ஒழுங்கா நீங்களும் இருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
நல்லா வெந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை நம்ம வந்து மசிச்சுக்கலாம். நம்ம நல்லா கடைஞ்சிட்டோம். கடைஞ்சிட்டு இதில் வந்து தண்ணி நம்ம வந்து சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இட்லி தோசைக்கெலாம். நம்ம இப்போ அடுப்பு மறுபடியும் ஒரு வாட்டி அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நம்ம இதில் வந்து பொட்டுக்கடலை அரைச்சும் ஊற்றிக்கலாம் கெட்டி பதத்துக்கு வர்றதுக்கு. அப்படி இல்லைன்னா தோசை மாவு கூட கரைச்சி நம்ம லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். இது வந்து இட்லி தோசைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தோசை மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம் கெட்டி பதத்துக்காக. நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
ஏய், உங்க அம்மா என்ன பண்றாங்க? ஏய்,
காரம் நம்ம அதிகமாக போட்டுட்டோம்னா கூட இதில் வந்து நம்மளுக்கு வந்து தோசை மாவு கலக்கும் போது நம்மளுக்கு வந்து காரம் தெரியாது. பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். கலரும் வந்து சேஞ்சஸ் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் நம்ம வீட்டில் பொட்டுக்கடலை இல்லைன்னா தோசை மாவை வந்து கலந்து ஊற்றிக்கலாம். பக்கம் வேக போகுது. இது நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கிட்டோம். இது கொதித்தோடனே ஒரு தாளிப்பு மட்டும் நம்ம போட்டு அதில் கொட்டி இறக்கிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடியணும். கடுகு நல்லா பொரியுது. இதிலே நம்ம கொஞ்சம் சீரகம் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள்,
அப்பா, நானும் உன் கூட வரட்டா?
கருவேப்பிலை
வேதா மட்டும்
தாளிச்சாச்சு. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இட்லியோட இந்த சாம்பார் ஊற்றி நம்ம வந்து ஊற வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.